அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர பகவானின் காரகத்துவங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் நீங்கள் அழகாக இருப்பீங்க, கவர்ச்சியானவராக இருப்பீங்க, காதலில் ஜெயிப்பீங்க, வசதியான சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வீங்க. ஒருவேளை சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே அடி வாங்கும். காதலில் தோற்பது, வசதி இல்லாமல் கஷ்டப்படுறது எல்லாத்துக்குமே காரணம் சுக்கிரன் பலவீனமாக இருப்பது. அல்லது ராகு கேதோடு சேர்ந்து 6, 8, 12 மறைஞ்சால் உங்களுக்கு இவருடைய காரகத்துவம் எல்லாமே அடி வாங்கும். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அதனால் சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருப்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய உடம்புல அவர் விந்தணு சுக்கிலம்பாங்க, அது கன்னங்கள், அழகான கவர்ச்சியான கண்கள், சிறுநீரகம், கழுத்து, முகப்பொலிவு, பெண்களுக்கு மாதவிடாய், கருப்பை, இடுப்பு பகுதி, வெள்ளை நிற உடல் திரவம், உடலில் சுரக்கும் வெள்ளை நிற திரவங்கள் விந்து உட்பட, இளமை தோற்றம், சர்க்கரையின் அளவு, தோல் மென்மையான பளபளப்பான தோல், வெள்ளை வெளிறிய உடல் பாகங்கள், காம இச்சை, சரீர சுகம், காதல், இதயத்தின் உணர்ச்சி நிலை, அன்பை வெளிப்படுத்தும் உணர்ச்சி மையம், இது எல்லாமே சுக்கிர பகவானுடைய காரகத்துவத்தில் வருது. இது தவிர உயிர்னு பார்த்தா முக்கியமாக மனைவி, பெண் நண்பர்கள், இளம் பெண், சகோதரி, அக்கா, அண்ணி, ஆடம்பர கலைஞர்கள், நடிப்பு, நடனம், இசை, கலைத்துறையினர், காதலர்கள், கவிஞர்கள், சமையல்காரர்கள், ஆடம்பர பொருட்கள் வியாபாரிகள், உல்லாச வாழ்க்கை வாழும் பணக்காரர்கள், ஆடைகள், ஆடை வியாபாரிகள், கவர்ச்சியான பேச்சாளர்கள், திரைப்பட துறையினர், மாமியார், மனைவி மூலம் வரும் தாயின் உறவும் சுக்கிரனுடைய கண்ட்ரோலில் தான் வரும், பாடகர்கள், நவரத்ன கற்கள், ரத்தின வியாபாரிகள், ரத்தினங்கள், இதெல்லாம் இவருடைய இதில் வருது. அடுத்து உயிரற்ற காரகத்துவம்னு பார்த்தா வாகனங்கள், முக்கியமாக கார், அப்புறம் படுக்கை, படுக்கை சுகம், சயனம், தூக்கம், ஆடம்பரமான வசதியான வீடு, ஆடைகள், சுகம், சந்தோஷம், கலை உணர்வு, இசை, நடனம், பணிப்பெண்கள், வாசனை திரவியங்கள், மதுபானங்கள், இனிப்புகள், பணம், முக்கியமாக வெள்ளி, தேன், தெய்வ பக்தி, திருமணம், அலங்காரம், ஓய்வு விடுதிகள், கண்ணாடி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், பாலியல் சுகம், வெண்மை நிறம், இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவங்களில் வருது.